சொல்கிறார். சில வசனத்தில் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த உலகத்திலே பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சூழ்நிலைகளில் அகப்பட்டுக் கொண்டு தத்தளிக்கும் சமுதாயம் இந்த வெற்றியினுடைய சூத்திரத்தை அறிந்து கொள்ளாமல் அல்லது அறிந்தும் அதை புறக்கணித்து வாழ்கிற காரணத்தினால்தான் பல்வேறு வகையான சோதனைக்கும் கவலைக்கும் நாம் உள்ளாகிக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் வெற்றியினுடைய ரகசியம் இதில்தான் அமைந்திருக்கிறது. அவர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு ஈமானிலே புறம்போட்ட தங்கமாக அவர்கள் விழித்தார்கள். அவர்களுடைய சந்தோஷமான, திருப்தியான, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் அது வெளிப்படையாக நமக்கு பிரியக்கூடியதாக இல்லை என்றாலும், அதை வெறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தாலும், அல்லாஹ் ரசூல் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், அதை நாம் செவிமடுப்பதுதான், அதை கேட்பதுதான் நமக்கு கைதானது, சந்தோஷமானது, மகிழ்ச்சியானது என்று முழுமையாக அவர்கள் நம்பிய காரணத்தினால் அவர்கள் எல்லா வகையிலுமே வெற்றி பெற்றார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அந்த விஷயத்தில் மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை பார்த்து அதிலே மார்க்கத்தினுடைய தெளிவை, மார்க்கத்தினுடைய முடிவை தெரிந்து கொண்டு, அது ஒரு வேளை கஷ்டமானதாக இருந்தாலும், அது அவர்களுக்கு கசப்பானதாக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன பிறகு நாம் அதை தவிர வேறு எதையும் நாம் செய்வதற்கு வாய்ப்பில்லை என்று நம்பி அவர்கள் செயல்பட்ட காரணம்தான் அவர்களுடைய முழுமையான வெற்றிக்கு காரணம் என்பதை வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு பெண்மணி வருகிறார்கள். குறைஷி குலத்தை சார்ந்த உயர்ந்த பெண்மணி. அழகும் இருந்தது, அறிவும் இருந்தது. அதோடு சேர்ந்து கொஞ்சம் வாயும் கொஞ்சம் நீளமாக இருந்தது. அதனால எல்லா இடத்துலையும் எல்லா கணவனிடத்திலையும் ஒத்து போக முடியாத ஒரு சூழ்நிலை.
அவர்களை தலாக் சொல்லிவிட்டார் கணவர். தலாக் சொல்லிவிட்டார் என்றால் முத்தலாக் சொல்லிவிட்டார். 3 தலாக் சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு 2 பேரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் முற்றாக மறுக்கப்பட்டு விடுகிறது. இத்தா இருந்த பிறகு மறு கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டம். பாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உபதேசம் செய்திருந்தார்கள். இத்தா குறிப்பிட்ட இந்த இடத்துல இந்த வீட்டில் இத்தா இருக்க வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் கண் தெரியாத ஒரு சஹாபி, அவருடைய வீட்டிலே இத்தாவை இருந்து கொள். இத்தாவுடைய வீட்டிலே எந்த சம்பந்தம் வந்தாலும் பேசக்கூடாது. இத்தா முடிந்த பிறகு என்னிடத்தில் கேட்காமல் எந்த ஒரு சம்மதத்தையும் ஒப்புக்கொள்ளவும் கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இத்தா முடிந்த பிறகு பாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து குறிப்பாக ரெண்டு சம்பந்தத்தை எடுத்து முன்வைத்தார்கள். நிறைய பேர் இந்த பெண் கேட்கிறார்கள். அதில் குறிப்பாக 2 பேர், ஒருவர் அபூ ஜஹம் என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருவர் முஆவியா இப்னு அபீ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரெண்டு சஹாபியும் என்னை பெண் கேட்கிறார்கள், நான் யாருக்கு சம்மதம் தெரிவிப்பது என்று கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு சம்பந்தமும் வேண்டாம் என்று சொல்கிறார். பொதுவாக ஆலோசனை நம்மிடத்திலே கேட்டு யாராவது வந்தால் அந்த ஆலோசனையில உண்மையைத்தான் சொல்ல வேண்டும். நம்பி நம்மிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள். எனவே பெண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக இருந்தாலும் நம்மை நம்பி நம்மிடத்திலே ஒரு ஆலோசனை கேட்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணை குறித்து அல்லது ஆணை குறித்து மாப்பிள்ளை குறித்து எது சரியான தகவலோ அதைத்தான் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்தவர், எனக்கு வேண்டியவர், என் குடும்பத்தை சார்ந்தவர் அல்லது எனது நண்பர் என்ற காரணத்தினால் கொஞ்சம் கூடுதல் குறைவாக பெண்ணை பற்றியும் சொல்லக்கூடாது, மாப்பிள்ளையை பற்றியும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது நம்பிக்கை துரோகமாக ஆகிவிடும். அல் முஸ்தஷார் முத்தமன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆலோசனை கலக்கப்படுபவர் நம்பப்படுகிறார் என்று சொன்னார். அந்த நம்பிக்கைக்கு துரோகம் நாம் செய்யக்கூடாது. அதனால இல்லாததையும் சொல்லக்கூடாது. இது ஃபேக்டராக சொல்லிவிட வேண்டும் என்பது சரியல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு மாப்பிள்ளையும் வேண்டாம் என்று சொன்னார்.
அபூஜஹலும் வேண்டாம், முஆவியாவும் வேண்டாம். காரணத்தை சொல்கிறார். அப்படி காரணம் சொல்கிற பொழுது குறையாக இருந்தாலும் கூட அந்த குறை சரி என்று மன்னிக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் அந்த குறை புறமாக கருதப்படாது. மாறாக அந்த மாதிரியான குறைகளை, நியாயமான குறைகளை கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிற காரணத்தினால் எடுத்து சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இப்போ சொல்றாங்க, அபூஜஹலும் வேண்டாம். ஏன் வேண்டாம்னா, அவர் வந்து பலா எவ்வளோ அசாவும் ஆத்திகி, அவருக்கு ஒரு குறை இருக்குது. என்ன குறைன்னா, கைத்தடியை கீழே வைக்கவே மாட்டாரு அப்படின்னு. அசாவை தோள் உயரத்திற்கு கீழே இறக்கவே மாட்டாரு அப்படின்னு. அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று, அவர் ஒரே பயணம் செய்வார். இந்த காலத்துல பயணம் செய்யக்கூடியவர்கள் அசா ஒரு கைத்தடியை தோள் உயரத்தை வைத்து கட்டுச்சாரத்தை கட்டி தொங்க விட்டுக் கொண்டு அதை எடுத்துக்கொண்டு செல்வார். அப்போ அதை கீழேயே வைக்க மாட்டார் அப்படின்னா தொடர் பயணத்தில் இருப்பார் என்று அர்த்தம். கல்யாணம் செய்யக்கூடிய மாப்பிள்ளை அவரிடத்திலே கவனிக்கப்பட வேண்டிய பல்வேறு விஷயங்கள் ஒரு விஷயம் என்னன்னா, அவர் மனைவியை விட்டுவிட்டு மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்றாமல், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் அதிகமாக சஃபர் செய்யக்கூடியவராக இருக்காமல் பார்த்துக் கொள்வது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்.
பாய் பாய் பாய், தண்ணி.
இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அசாவை கீழே வைக்க மாட்டாரு அப்படின்னா கொஞ்சம் அடிக்கிறாரு.
தண்ணி தண்ணி.
வசாஹு நிசாயி. முஸ்லிம் ஷரீஃபுடைய ரிவாயத்திலே தெளிவாக வருகிறது, பெண்களை கொண்டு அடிப்பார், அடிக்கடி கொண்டு அடிக்கிறார். சில பேர் சாதாரண வீட்டில் அப்படி இருப்பார்.
பாய், இப்படி உட்காந்துக்கிறீங்களா?
மனைவி கோபம் வந்து விட்டால் அடிக்கட்டமா போட்டு அடிப்பார்.
இப்படி உட்காந்து.
மனைவியை அடிக்கிறவன் யோக்கியமானவனாக இருக்க மாட்டான், மனைவியை அடிக்கிறவன் கண்ணியமானவனாக இருக்க மாட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே மனைவியை அடிக்கிறவன் நிச்சயமாக நல்ல மனிதன் அல்ல என்பதை பல்வேறு சந்தர்ப்பங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார்.
அல்லாஹும்ம ஸல்லி.
எனவே அபூ ஜஹல் அடிக்கிற சுபாவம் இருக்குது, அது சரி வராது. ஏற்கனவே பாத்திமா கொஞ்சம் வேகமான ஆளு, அழகு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, அதோடு சேர்ந்து கொஞ்சம் நாக்கும் நீளமா இருக்குது. இதுல அடிக்கிற இருந்துச்சுன்னா பழைய விவகாரம் தான் வரும். எனவே உனக்கு ஒத்து வராது என்ற அடிப்படையில் அந்த குறைகள் சாதாரணமான விஷயம் அல்ல, உனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அடுத்து முஆவியாவை பொறுத்தவரைக்கும் சுழலுக்குள் அவர் வந்து கொஞ்சம் பொருள் இல்லாதவராக இருந்தார். உங்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை தருவதற்கு, உங்களுக்கு தேவையான செலவுக்கு பணம் கொடுப்பதற்கு போதுமான வசதி இல்லாதவராக அவர் இருக்கிறார். அதனால அவரை கல்யாணம் செய்து கொண்டால் மிக நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாக வேண்டியது வரும். எல்லாரும் எல்லா நிலைகளையும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். இலசாயான பெண்கள் புருஷனுடைய நிலையை அனுசரித்து அனுசரித்து போய்விடுவார்கள். புருஷனுடைய பொருளாதார நிலையை அனுசரித்து அவர்கள் சகித்துக் கொள்வார்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனா வசதி எதிர்பார்க்கக்கூடியவர்கள், நல்ல செலவு செய்ய வேண்டும் என்று ஆசை உள்ளவர்கள், அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களுக்கு இம்மாதிரியான வசதி இல்லாத அல்லது செலவு குறைவாக செலவு பண்ணக்கூடிய மாப்பிள்ளை ஒத்து வராது. அதனால முஆவியாவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். பின்ன யாரை கல்யாணம் பண்றது என்று வரும்பொழுது இன்கிஹி உசாமா அப்படின்னு சொன்னாங்க. நீ உசாமாவை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அன்புக்குரியவர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்திற்குரியவர், தனிப்பெரும் மஹப்பத்திற்கு சொந்தக்காரர். எந்த அளவுக்கு உசாமா பெருமானாருடைய அன்புக்குரியவர் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்துல சிபாரிசுக்காக யாரையாவது அனுப்பணும் அப்படின்னு நினைச்சா சஹாபாக்கள் யாரை அனுப்புவாங்கன்னா உசாமா தான் அனுப்புவாங்க. உசாமாவுக்கு அவ்வளவு பிரியம். அதனால உசாமா சொன்னா சல்லாஹ் தட்ட மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும். எனவேதான் உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு பாத்திமா என்ற பெண்மணி திருடிட்டாங்க. திருடுனா சட்டப்படி என்ன செய்யணும்? கையை துண்டிக்கணும். அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றுவதில் பாகுபாடு இல்லை. ஆனால் உயர்ந்த குறைஷ் குலத்தை சார்ந்த பெண்மணி ஆயிட்டதுனால திருடுனா அந்த குலத்துக்கே கெட்ட பெயர் வந்துடும். ஆனா இதை போய் ரசூலுல்லாஹ் போய் சொல்லணும், யார் சொல்றா? பூனைக்கு மணி கட்டுறது யாரு? யாருமே முன் வரல, நான் ஒரு நாளே எழுதி போயிட்டாங்க. ஆனா எல்லாரும் சேர்ந்து உசாமா கையை தட்டி உசாமா சொன்னா ரசூலுல்லாஹ் கோவப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அனுப்புனாங்க. உசாமா அப்பாவித்தனமா அதனுடைய விபரீத பலனாக போய் சிபாரிசு செய்ய ரசூலுல்லாஹி கடுமையா கோவப்பட்டு கடுமையா பேசிட்டாங்க. அவர் ரொம்ப நான் இதற்கு பிறகு நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்க கூடாதா என்றெல்லாம் அவர் ஆசைப்படுகிற புலம்புகிற அளவுக்கு அந்த சம்பவம் இருந்தது. சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, உசாமா வந்து அவ்வளவு பிரியம். பொதுவாக அவர் எதை சொன்னாலும் மறுக்க மாட்டாங்க. அந்த உசாமாவை கல்யாணம் பண்ணி கேட்கிறாங்க. பெருமானார் வளர்த்த பிள்ளை, ஒரு தொடைய ஹசன், ஒரு தொடைய உசாமா என்று வளர்த்து கொஞ்சி கெஞ்சி அன்போடு பாசத்தோடு சீராட்டி வளர்த்த பிள்ளை உசாமா. அதனால தன் பிள்ளைக்கு தன் பிள்ளையை போல வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகனுடைய மகன் அவரை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு பிரியம் இல்லை. யார சொல்ல உசாமாவையா அப்படின்னா அவங்களுக்கு அது வெறுப்பா இருந்தது. அவங்க தாத்தா இருந்து ஒன்று ஒரு அடிமைக்குரிய மகனாக இருந்தார். அவங்க குறைஷி குலத்தை சார்ந்த பெண்மணியாக இருந்தார். ரெண்டாவது கொஞ்சம் ஆள் கொஞ்சம் கருப்பா இருப்பாங்க உசாமா, இவங்க கொஞ்சம் கலையா கலரா இருப்பாங்க. பல்வேறு காரணத்தினால அவங்களுக்கு உசாமாவை கல்யாணம் பண்றதுல கொஞ்சம் அதாவது மனசளவுல அவங்களுக்கு என்ன இல்லை, பிரியம் இல்லை. அதனால உசாமாவையா அப்படின்னு இழுத்தாங்க. இங்கேயும் உசாமான்னாங்க, உசாமாவையே கல்யாணம் பண்ணுன்னாங்க. யார சொல்றதா? உசாமாவையா, மீண்டும் உசாமாவையா நான் கல்யாணம் பண்ணணும். மீண்டும் 3 தடவை கேட்டு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசாமாவை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. தாஅத்துல்லாஹி வ ரசூலிஹி கைருல் லக்கி, அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு நடப்பது, சொல் கேட்டு நடப்பது அதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொன்ன பிறகு தனக்கு பிடிக்கல அந்த மாப்பிள்ளை, தனக்கு முதலில் வெறுப்பாக இருந்தது அந்த மாப்பிள்ளை. ஆனாலும் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரே காரணத்திற்காக அந்த பெண்மணி பாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா உசாமாவை கல்யாணம் செய்து கொண்டார்கள். அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு, மனசுல வெறுப்பு இருந்தாலும் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்யாணத்தை சம்மதித்த காரணத்தினால் அந்த கல்யாணத்துடைய முடிவு எந்த அளவுக்கு சிறப்பானதாக அமைந்தது, ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாக அமைந்தது என்றால் மதீனா முழுக்க இப்படி பேசிக் கொண்டார்களாம், புருஷன் பிஞ்சாதினா இப்படிங்க இருக்கணும், உசாமாவையும் பாத்திமாவையும் போலவல்லவா இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அன்பு பிரியாத, அன்பு மறவாத ஒரு முன்மாதிரியான ஒரு ஜோடியாக உசாமா பின் ஸைத் அவர்களும் பாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மிகச்சிறந்த முன்மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக காட்டப்படுகிற அளவிற்கு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். மனசுல வெறுப்பு தான் உசாமாவை கல்யாணம் பண்றதுக்கு, ஆனாலும் அல்லாஹ்வுடைய சொல்லிட்டாங்க என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர்கள் சம்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் பல சந்தோஷங்கள் ஏற்பட்டது, பல மகிழ்ச்சிகள் ஏற்பட்டது, பல பரக்கத்துகள் ஏற்பட்டது, பல கைராத்துகள் ஏற்பட்டது என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம் என்றால் இந்த உலகத்திலே நமக்கு வாழ்க்கையில கைரும் பரக்கத்துகள் ஏற்பட வேண்டும் என்றால், சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்லுக்கு நாம் முழுமையாக கட்டுப்படுவதில்தான் அந்த சிறப்பு இருக்கிறது, அந்த பாக்கியம் இருக்கிறது என்பதை இது மாதிரியான பல்வேறு ஹதீசுகள், இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் தன் மனோ இச்சையின்படி வாழக்கூடியவர்கள் அல்ல. அல்லாஹ் ரசூல் சொன்னது அழகாக நடப்பது ஒருவேளை மன இச்சைக்கு மாற்றமாக இருந்தாலும் கூட அவர்கள் மன இச்சையை உதறி தள்ளிவிட்டு புறக்கணித்துவிட்டு வெறுப்பாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் சொன்னதை மதித்து அதை ஏற்று நடந்த காரணத்தினால்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வெற்றியினுடைய ரகசியம் இதுதான் என்பதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைய வேண்டும் என்றால் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே சரீஅத்தின்படி, தக்வாவின்படி, அல்லாஹ் ரசூல் சொன்னதின்படி நாம் வாழ்ந்தால், வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தால், வாழ்க்கையை முடிவு செய்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உலகத்திலே நாம் பணத்தை அடிப்படையாக கொண்டு மணமக்களை தேர்வு செய்கிறோம், குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு மணமக்களை தேர்வு செய்கிறோம், அழகை அடிப்படையாக கொண்டு மட்டும் நாம் மணமக்களை தேர்வு செய்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லிஅர்பஇன். பொதுவாக ஒரு பெண்மணி நான்கு காரணத்திற்காக நிக்காஹ் செய்யப்படுகிறார். ஜமாலிஹா, அவரின் அழகுக்காக, வலி ஹஸபிஹா, அவர்களின் குடும்ப பாரம்பரியத்திற்காக, வலி மாலிஹா, அவருடைய செல்வத்திற்காக கல்யாணம் செய்யப்படுகிறது. ஆனால் இது எல்லாத்தையும் விட ஃபதுஃபர் பிதா தீன், மார்க்க ஒழுக்கமுள்ள பெண்ணை கல்யாணம் செய்து வெற்றி பெற்றுக்கொள், தரிபத் யதாக், உன் கரம் நாசமாகிவிடும் என்றார்கள். இப்படி செய்யவில்லை என்றால் நஷ்டம் ஏற்படும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அழகை பார்க்கலாம், வசதியை பார்க்கலாம், குடும்பத்தையும் பார்க்கலாம், பார்க்கவும் வேண்டும் தான். ஆனால் அதை மட்டும் வைத்து தீனிலே ஜீரோவாக இருந்தால் நாம் அதை தேர்ந்தெடுக்கக்கூடாது. தீனிலே முழுமையான பற்றுள்ள பெண்ணாக அல்லது மாப்பிள்ளையாக, மார்க்க பற்றுள்ள பெண்ணாக மாப்பிள்ளையாக நாம் தேர்ந்தெடுக்கிற பொழுது மற்ற விஷயத்தை நாம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து கொண்டு இதை நாம் தேர்ந்தெடுத்தால், இதற்கு முன்னுரிமை கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். அதே மாதிரிதான் வியாபாரமும். ஹலால் ஹராமை பார்த்து நமக்கு வியாபாரத்திலே லாபம் வரலாம், நிறைய பணம் கிடைக்கலாம். ஆனாலும் கூட மார்க்கத்திலே அது ஹராம் என்று தெரிகிற பொழுது அதை நாம் தவிர்க்க வேண்டும், அதை நாம் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அதை பரக்கச் செய்வான். வட்டியிலே அழிவு இருக்கிறது, தர்மத்திலே பரக்கத் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள், இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் நமது வாழ்க்கைக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தி தரும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சய்யிதினா முஹம்மத் வ காதிம் சய்யிதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா
வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியில் ஒரு ரசூல் சம்பந்தமான.